வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தான். ஸோ இப்போ வந்து நம்ம புதுசாக ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது 1ஆம் தேதி நேற்றைய தினத்திலிருந்து டெஸ்ட் அப்படின்றது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1, அதுக்கப்புறம் 3, 5, 7 அப்படி ஒரு ஒரு நாள் விட்டு டெஸ்ட் அப்படின்றது நடைபெறும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் டெஸ்ட்டோட கொஷின் அண்ட் ஆன்சர் அப்படின்றது கொடுத்துருவோம். இரண்டாவது டெஸ்ட்லேருந்து உங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய அதாவது கொஷின் வந்துடும், ஆன்சரும் வந்துடும். நீங்கள் வந்து டெஸ்ட்டு எழுதி பார்த்துட்டு வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து உங்களுடைய மார்க் என்ன, ஸ்கோர் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th first term Tamil, science, social எல்லாமே சேர்த்து 100 கேள்விகள். இந்த மாதிரி ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் தனித்தனியாக 100 கேள்விகள் இடம்பெறுற மாதிரி நம்ம ஷெடியூல் அப்படின்றது போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட்டு எதுக்கு அப்படின்னா எக்ஸாமினர், ரீடர், பெய்லிஃப், இந்த ஜூனியர் பெய்லிஃப், சீனியர் பெய்லிஃப் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு முழுக்க முழுக்க 10th standard வரையும் இதில் கவர் பண்ணிடுவோம். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் என்னன்றதை அடுத்து சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 டேர்ம் டெஸ்ட் நடக்கும். அடுத்து வந்து ஓவராலாக ஒரு டெஸ்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டெஸ்ட்டாக ஒரு 100 மார்க்கு. அடுத்து 7th ஃபுல்லாக நடக்கும். அடுத்து ஓவரால் டெஸ்ட்டு, அடுத்து 8th ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஓவரால் டெஸ்ட். இந்த மாதிரி டோட்டலாகவே உங்களுக்கு A to Z முடிச்சிருவோம். இப்போ வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான டெஸ்ட் ஷெடியூலை காமிக்கிறேன், அதை பாருங்கள். இதுதான் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான டெஸ்ட் ஷெடியூல். சேம் இதே மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து அதாவது 6th 3 test, அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட்டு. இது வந்து 8th வரையும் நடைபெறும். அங்கே வந்து 10th வரையும் நடக்கும். இங்கே வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படின்னா 8th வரையும் தான் நடக்கும். 8த்துக்கு அப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூலில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான். வீட்டு பராமரிப்பு முறைகள், அதிலிருந்து 25 கேள்விகள் நம்ம வந்து டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ டெஸ்ட் அப்படின்னா டெஸ்ட் மட்டும் கிடையாது, உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் கொடுத்துருவோம். வீட்டு பராமரிப்பு முறைகளை பற்றி மெட்டீரியல் கொடுத்துருவோம். அந்த மெட்டீரியல்லேருந்து நீங்கள் படிச்சுட்டு ஒரு 25 கேள்விகள் டெஸ்ட்டாக எழுத போகிறீங்க. அடுத்து சுகாதாரம், சுகாதாரத்துலேருந்து ஒரு 25 கேள்விகள் நம்ம மெட்டீரியலும் கொடுத்துருவோம். படித்து முடிச்சுட்டு அதற்கான டெஸ்ட்டு இதை வந்து நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். அடுத்து உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், அதில் ஒரு 25 கேள்வி. தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், இதிலிருந்து ஒரு 25 கொஷின்ஸ். அடுத்து வந்து நீர் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு, அடுத்து வீடு அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள், இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு வந்து இதில் 25, இதில் 25 கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி நடைபெறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் அதுவும் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஃபுல் டெஸ்ட்டு 100 100 மதிப்பெண்களுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட். இதில் வந்து தேர்வில் எந்த மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு இடம்பெறுமோ சேம் அதே ரிலேட்டடாக 100 100 கேள்விகள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொஷின்ஸ் இடம்பெறும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். இந்த மாதிரியான கேள்விகள் மட்டுமே நம்ம கொடுக்குறது பூராவுமே மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் தான். ஸோ அதனால் இதை மட்டும் நீங்கள் படித்தாலே உங்களால் கண்டிப்பாக நல்ல ஜாபுக்கு போகிற மாதிரி நல்ல மார்க் வாங்க முடியும். அதே போல் மெட்டீரியல் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். So part A, part B materials ஃபுல்லுமே கொடுத்துருவோம். அதை மட்டும் படித்தாலே போதும். நம்ம கொடுக்குற மெட்டீரியல் தாண்டி எக்ஸ்ட்ரா எந்த லைன், ஒரு லைனை கூட வெளியிலேருந்து படிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற நபர்கள் இதுதான் கீழே டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் தான் வந்துட்டு ஜிபே நம்பரும். இதுக்கு வந்து 500 பே பண்ணிவிட்டு உங்களோட போஸ்டிங் என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க வாட்ஸ்அப்பில். அதாவது நான் ஓஏனா ஓஏ, வாட்ச்மேனா வாட்ச்மேன், மசால்ச்சி, இந்த மாதிரி போஸ்டிங்க்கு இந்த டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்றத ஃபாலோ பண்ணுவோம். இல்லை examiner, reader, bailiff, junior bailiff, senior bailiff அப்படின்னா அந்த 10th standard குவாலிஃபிகேஷனுக்கான டெஸ்ட் ஷெடியூலை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ எது நீங்கள் போட்டிருக்கீங்களோ அதை வந்து சொல்லுங்கள். அதே போல் டிரைவருக்கு உண்டான டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்றதும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் இதில் ஜாயின் பண்ணுறவங்களும் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத உங்களோட வாட்ஸ்அப்பில், நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு 500 பே பண்ணணும். பே பண்ணிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை வந்து டெஸ்ட் பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் தாராளமாக கேளுங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.